படிக்காமையும் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னதை வச்சு தவறான பாதைக்கு போகக்கூடாது. படிப்பு தான் உண்மையான பெருமைக்கான அடையாளம். அதனால் மாணவர்கள் படிக்கணும். கல்வி எனும் நீரோடை முழுவதுமாக பாய்வதற்கு இந்த அரசு வழிவகுக்கும். எவ்வளவு நிதி நெருக்கடிகள் வந்தாலும் உங்களுக்கான பல புதிய திட்டங்களை ஆரம்பித்து வைக்கிறோம். மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். பதிலுக்கு நீங்கள் படிங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. முதல்வர் ஸ்டாலின் பேட்டி. மாணவர்களிடையே முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோட தரமான பேச்சு இதுதான். படிக்காமையும் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னதை வச்சு நீங்கள் தவறான பாதைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா முதல்வர். அங்கே தான் நிற்கிறார். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், பதிலுக்கு நீங்கள் படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு முடித்தார். உண்மையிலேயே வேற லெவல் தலைவா நீங்கள். தாமரை மலர்ந்தே தீரும் என்று கூறியவர்களை காணவில்லை. மழைக்கால தவளைகள் போல கூவிக்கொண்டிருந்த அண்ணாமலை எங்கே போனார்? முதல்வரின் காலை உணவு திட்டம் வரலாறு கூறும் அளவுக்கு வெற்றி பெற்றுள்ளது. திருமாவளவன் பேட்டி. கோவையில் ஜூன் பதினஞ்சாம் தேதி நடத்தப்படுகின்ற திமுகவின் விழா வீண் விளம்பரத்திற்கானது. கடந்த மூணு வருஷமா மத்திய அரசு கொடுக்கிற நிதியை முறையாக பயன்படுத்தாமல் ஒரு ரோடு வசதி கூட போடாமல் முப்பெரும் விழா ஒரு கேடா அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேட்டி.